ஓம் சாந்தி. 7-12-2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அனைத்தும் கர்மத்தின் மீதுதான் ஆதாரப்பட்டிருக்கிறது. தண்டனை அனுபவிக்கும்படியான மாயைக்கு வசப்பட்டு தலைகீழான கர்மம் எதுவும் செய்து விடுவாதபடி எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். கேள்வி: பாபாவின் பார்வையில் அனைவரையும் விட புத்திசாலி யார்? பதில்: யாரிடத்தில் தூய்மையின் தாரணை இருக்கிறதோ அவர்கள்தான் புத்திசாலி. மற்றும் யார் தூய்மையற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் புத்தி இல்லாதவர்களாவார்கள். லக்ஷ்மி நாராயணனைத்தான் அனைவரிலும் புத்திசாலி என்று சொல்ல முடியும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது புத்திசாலிகளாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தூய்மைதான் அனைத்திலும் முக்கியமாகும். ஆகையினால் பாபா எச்சரிக்கின்றார், குழந்தைகளை இந்த கண்கள் ஏமாற்றி விடக்கூடாது. இவற்றிடம் இருந்து பாதுகாப்பாக, அதாவது தன் வசத்தில் வைத்திருக்க வேண்டும். இந்த பழைய உலகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட பார்க்காமல் இருங்கள். புது உலகம் சொர்க்கத்தை நினைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி. இந்த பழைய உலகத்தில் நாம் இன்னும் கொஞ்ச நாள் வழிபோக்கர்களாக இருப்போம் என்பதை இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். உலகத்தில் உள்ள மனிதர்கள் இன்னும் 40,000 ஆண்டுகள் இங்கே இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு நிச்சயம் இருக்கிறது அல்லவா? இந்த விஷயங்களை மறக்கக்கூடாது. இங்கே அமர்ந்திருந்தாலும் குழந்தைகளாகிய உங்களுக்கு அதிக மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இந்த கண்களின் மூலம் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவையெல்லாம் அழியப் போகிறது. ஆத்மா அழிவற்றதாகும். நாம் இப்போது 84 பிறவிகளை முடித்துள்ளோம் என்று குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது அளவற்ற குஷி இருக்க வேண்டும். குழந்தைகள் தந்தையிடத்தில் முற்றிலும் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும். இல்லையேல் மிக அதிக நஷ்டம் ஏற்பட்டுவிடும். இது ராவணனுடைய உலகமாகும். ராவணனுடைய உலகத்தை நாம் ஏன் நினைவு செய்ய வேண்டும்? நாம் புது உலகத்திற்கு செல்ல வேண்டும். தந்தை புதிய வீடு கட்டுகிறார்கள் என்றால் குழந்தைகள் நமக்காக புதிய வீடு உருவாகி கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்வார்கள். குஷி இருக்கிறது. இது எல்லையற்ற விஷயமாகும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, சாஸ்திரங்களில் தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்ததாக எல்லாம் காட்டிவிட்டார்கள். அதனுடைய விளக்கத்தை பிறகு தந்தாயை அழகாக கூறுகின்றார். அதனை பிறகு கவனிப்போம். எனவே இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு அளவு கடந்த குஷி இருக்க வேண்டும். ஒருபோதும் தூய்மையாக இல்லாத குழந்தைகள் நிறைய பேர் பாபாவிடம் வருகிறார்கள், விகாரத்தில் செல்கிறார்கள். பிறகு ஏன் பாபாவிடம் வருகிறீர்கள் என்று புரிய வைக்கின்றார். அப்பொழுது கூட அவர்கள் கூறுகிறார்கள், என்ன செய்வேன், என்னால் இருக்க முடியவில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் எப்போதாவது ஞான அம்பும் தைத்து விடாதா என்று இங்கே வருகின்றேன். தாங்களன்றி எங்களை சத்கதி அடைய வைக்க யார் இருக்கிறார்கள்? ஆகையினால் வந்து அமர்ந்து விடுகிறேன். மாயை எவ்வளவு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. பாபா நம்மை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையான மலர்களாக மாற்றுகின்றார் என்ற நிச்சயமும் இருக்கிறது. ஆனால் என்ன செய்வது? இருந்தாலும் உண்மையை சொல்வதன் மூலம் எப்போதாவது மாறிவிடுவேன், தங்களின் மூலம்தான் நான் மாறுவேன் என்ற நிச்சயம் எனக்கு இருக்கிறது. பாபாவிற்கு அப்படிப்பட்ட குழந்தைகள் மீது இரக்கம் உண்டாகிறது. இருந்தாலும் அப்படி நடக்கும், எதுவும் புதிதல்ல. பாபா தினம் தினம் ஸ்ரீமத் கொடுக்கின்றார். சிலர் நடைமுறைப்படுத்துகின்றனர். இதில் பாபா என்ன செய்ய முடியும்? ஒரு கால் இவர்களுடைய நடிப்பே இப்படி இருக்கிறதோ என்று பாபா கூறுகின்றார். அனைவருமே ராஜா ராணியாக ஆவதில்லையே. ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. ராஜ்யத்தில் அனைவரும் வர வேண்டும். இருந்தாலும் தைரியத்தை விடாதீர்கள், குழந்தைகளே முன்னே செல்ல வேண்டும் என்று பாபா கூறுகிறார். வரதானம் பவர்ஃபுல் பிரேக் மூலம் ஒரு நொடியில் எதிர்மறையானதை நேர்மறையானதாக மாற்றம் செய்யக்கூடிய சுயமாற்றம் செய்பவராகுக. ஸ்லோகன்: தனக்காக மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்காக சிரேஷ்ட மாற்றத்திற்கான சக்தியை காரியத்தில் கொண்டு வரக்கூடியவர்கள்தான் உண்மையான கர்மயோகி ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா முட்களிலிருந்து மலராக, மலரிலிருந்து முட்களாக எப்படியெல்லாம் மாறிக்கொண்டு வருகிறோம் என்பதை பற்றி தெளிவாக கூறுகின்றார். அதனை பார்ப்போம். குழந்தைகளே, இந்த பழைய உலகத்தில் நாம் இன்னும் கொஞ்ச நாட்கள் வழிப்போக்கர்களாக இருக்கின்றோம் என்பதை இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். உலகத்தில் உள்ள மனிதர்கள் இன்னும் 40,000 ஆண்டுகள் இங்கே இருக்க வேண்டும் என்று புரிந்துள்ளார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு நிச்சயம் இருக்கிறது அல்லவா? இந்த விஷயங்களை மறக்கக்கூடாது.
இப்போது பாபா வீட்டிற்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறார். பழைய உலகம் முடியும் போது புதிய உலகத்தை உருவாக்குவதற்காக பாபா வருகிறார். பழைய உலகத்திலிருந்து எப்படி புதிய உலகமாக ஆகிறது என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. நாம் அநேக முறை சக்கரத்தில் சுற்றியிருக்கிறோம். இப்போது சக்கரம் முடிகிறது. புதிய உலகத்தில் நாம் குறைவான தேவதைகளாக இருப்போம். மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். மற்றபடி அனைத்தும் கர்மத்தில் ஆதாரப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் தலைகீழான கர்மங்கள் செய்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அதன் கணக்கு இருக்கிறது. ஆகையினால் இந்த பிறவியில் அப்படிப்பட்ட பாவ கர்மம் செய்யவில்லை தானே என்று பாபா கேட்கிறார். இது தூய்மையற்ற மோசமான ராவண ராஜ்யமாகும். இது இருண்ட உலகமாகும். இப்போது பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆசையை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்போது பக்தி செய்வதில்லை. பக்தி என்னும் இருளில் இருந்து ஏமாற்றம் அடைந்து வந்துள்ளீர்கள். இப்போது பாபாவுடைய கை கிடைத்திருக்கிறது. பாபாவின் துணை இல்லாமல் நீங்கள் விஷ நதியினை மூழ்கியிருந்தீர்கள். அரைக்கல்பம் துணை இல்லாமல் அரைக்கல்பம் பக்தியாகும். ஞானம் கிடைப்பதன் மூலம் நீங்கள் சத்தியுக புதிய உலகத்திற்கு செல்கிறீர்கள். இப்போது இது புருஷோத்தம சங்கமயுகம். இப்போது நீங்கள் தூய்மையற்ற மோசமான, அதாவது முட்களிலிருந்து மலராக, பிறகு முட்களிலிருந்து மலராக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி மாற்றுவது யார்? எல்லையற்ற தந்தை. லௌகிக தந்தையை எல்லையற்ற தந்தை என்று சொல்ல முடியாது. நீங்கள் பிரம்மா மற்றும் விஷ்ணுவினுடைய தொழிலையும் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. துவாபர யுகத்திலிருந்து சாஸ்திரங்கள் எழுதப்பட்டன. சரியான இப்போது நடக்கும் சங்கம யுகத்தில் சிவத்தந்தை படைப்பவர். அவர் அதில் உள்ள சரியான விளக்கங்களையும் உண்மை விளக்கங்களையும் கூறுகிறார். முதலில் சாஸ்திரங்களில் சுருக்கமாக எப்படி எழுதிவிட்டார்கள் என்று பார்ப்போம். சாஸ்திரங்களில் தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்தது என்று காட்டிவிட்டார்கள். பிறகு மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை நடந்தது என்று காட்டிவிட்டார்கள். இந்த இரண்டு விஷயங்களும் சாஸ்திரங்களில் எப்படி வந்தது என்று யாரிடமாவது கேளுங்கள். தேவதைகள் அகிம்சையானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சத்தியுகத்தில் தான் இருக்கிறார்கள். பிறகு அவர்கள் கலியுகத்தில் சண்டை போடுவதற்கு கலியுகத்திற்கு வருவார்களா என்ன? கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. சாஸ்திரங்களில் என்ன எழுதியிருக்கிறார்களோ அதையே படித்துவிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாபா கீதை முழுவதையும் படித்திருக்கிறார். எந்த பாபா? பிரம்ம பாபா. இந்த ஞானம் கிடைத்த பிறகு கீதையில் இந்த சண்டை போன்றவற்றை ஏன் எழுதினார்கள் என்று சிந்தனை ஓடியது. கிருஷ்ணர் கீதையின் பகவான் இல்லை, இவருக்குள் பாபா அமர்ந்திருந்தார் என்னும் போது இவர் மூலம் அந்த கீதையையும் புத்தியிலிருந்து நீக்கிவிட்டார். இப்போது பாபாவின் மூலம் எவ்வளவு ஒளி கிடைத்திருக்கிறது. ஆத்மாவிற்குத்தான் ஒளியாகும். எனவேதான் பாபா கூறுகிறார், தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள், எல்லையற்ற தந்தையை நினைவு செய்யுங்கள். பக்தியில் நீங்கள் நினைவு செய்தீர்கள், தாங்கள் வந்தால் தங்களுக்கு பலியாவோம் என்று சொன்னீர்கள். ஆனால் அவர் எப்படி வருவார், எப்படி பலியாவோம் என்பதை புரிந்திருந்தீர்களா என்ன? ஆகவே இதையெல்லாம் சரியானபடி விளக்கி கொடுக்கிறார். ஓம் சாந்தி. 7. சேவாதாரிகளுக்கு சதா வெற்றி சொரூபமாக இருப்பதற்காக பாபா சமமாக வேண்டும். ஒரே ஒரு சப்தம் நினைவிருக்கட்டும், தந்தையை பின்பற்றுங்கள். என்ன கர்மம் செய்தாலும் இது பாபாவின் காரியமா என்று சோதனை செய்யுங்கள். ஒருவேளை அது பாபாவினுடையது என்றால் அது என்னுடையதும் ஆகும். பாபாவுடையது கிடையாது என்றால் என்னுடையதும் கிடையாது. இந்த சோதனை என்ற உரைக்கல் சதா கூடவே இருத்தல் வேண்டும். அப்பொழுது பாபா எப்படி சதா வெற்றி சொரூபமாக இருக்கின்றாரோ அதே போன்று தானும் கூட வெற்றி, சதா வெற்றி சொரூபமாகி விடுவீர்கள். ஓம் சாந்தி.
உயிரே உருவான உன்னோடு பாபா மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். தினமும் உன்னை நினைக்கின்ற உயிர் நான், மனம் எல்லாம் உன்னோடுதான், மனம் எல்லாம் உன்னோடுதான். உயிரே உருவான உன்னோடு பாபா மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். கண்களில் உன்னை சிறை வைத்தேன் பாபா, துயரங்களை நான் மறந்திருப்பேன். வேறென்ன நான் கேட்பேன் பாபா பாபா, நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன். மனிதன் கனவெல்லாம் நீர்தான் பாபா, மனிதன் கனவெல்லாம் நீர்தான் பாபா. அன்பான ஜீவனும் நான், அன்பான ஜீவனும் நான். உயிரே உருவான உன்னோடு பாபா, மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். உனையே நினைக்கும் உயிரே பாபா, தர்மத்தின் தலைவனும் நீதான். நான் உன்னை நினைப்பதும் பாக்கியமே பாபா, வாழ்வில் பேரின்பம் தான், வாழ்வில் பேரின்பம் தான். தாயும் தந்தையும் நீதான் பாபா, தாயும் தந்தையும் நீதான் பாபா. சொர்க்கத்தை படைத்த தலைவன், சொர்க்கத்தை படைத்த தலைவன். உயிரே உருவான உன்னோடு பாபா மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான். காலம் எல்லாம் உன் காலடியில் பாபா தவழும் குழந்தை நானே. கானமாய் திகழும் உந்தன் ஞானம் மனக்காயங்களை ஆற்றிடுமே, மனக்காயங்களை ஆற்றிடுமே. உந்தன் மடியே அன்னை மடியே, உந்தன் மடியே அன்னை மடியே, எந்தன் உயிர் மூச்சும் நீ, எந்தன் உயிர் மூச்சும் நீரே. உயிரே உருவான உன்னோடு பாபா மாறிய ஜீவனும் நான், மாறிய ஜீவனும் நான்.